Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான முட்டை பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கப்பில் 3 கப்பு நம்ம சாப்பாடு அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நெய் 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 3 பட்டை, 3 கிராம்பு, ஒரு கல்பாசி, ஒரு ஸ்டாரு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. 2 தக்காளி சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தக்காளியையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. தயிர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. தயிரை ஊற்றினோடனே நல்லா கிளறி விட்டுறணுங்க, இல்லைன்னா திரி திரியாயிருங்க. இப்போது பிரியாணிக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பிரியாணி மசாலா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. உப்பு ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
இப்போது பிரியாணி தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நம்ம எப்போதும் சாப்பாடு செய்கிற சாப்பாடு அரிசி வச்சு தாங்க பிரியாணி செய்கிறோம். இதை அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாங்க.
இப்போ முட்டையை 3 கப்பு தண்ணி ஊற்றி 1 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க முட்டையை இந்த மாதிரி கீரல் போட்டுக்கலாங்க.
அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க.
மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
இப்போது மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வேக வச்சு வச்சுருக்க முட்டையை மசாலாவில் சேர்த்து அதோட மசாலா நல்லா முட்டையில் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போது மசாலாவில் பெரட்டி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி புதினா தழை சேர்த்துக்கலாங்க. இப்போது குக்கரை ஒரு மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிரியாணி பாருங்கள் சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் சூப்பராக வந்துருச்சுங்க.
நம்மளோட முட்டை பிரியாணி பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த முட்டை பிரியாணி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.